அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panruti barani tailors பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன ஒரு விஷயம் சொல்ல போகிறேன்னா, நான் ஒரு முகாம் பயிற்சி பட்டறைன்னு போயிருந்தப்போ அங்கே சில லேடிஸ் நிறைய பேர், மகளிர் தையல் கலைஞர்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போது என்னோடய வீடியோஸ் எல்லாம் காமிச்சுன்னு இருந்தேன் நான். இந்த மாதிரி டைலரிங் பற்றி டிப்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன் பாருங்கள் அப்படின்ட்டு காமிக்கும்போது அவங்க அதை பார்த்துட்டு அதில் ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் பேசும்போது ஒரு விஷயம் கவனித்தேன், நீங்கள் ஆரம்பிக்கும் போதே நிறைய வீடியோஸில் ஆரம்பிக்கும் போதே panruti barani tailor தான் சொல்கிறீங்க. நான் கிட்டத்தட்ட 15 வருஷமாக இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மற்றவங்களுக்கு தச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் இதுவரை டைலர்னு சொல்லிக்கிறதே கிடையாது. இப்போ நீங்கள் பேசுனதை பார்த்துட்டு தான் நாமளும் இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுன்னு சொன்னாங்க. இதே விஷயந்தான் இவங்க எல்லாருக்குமே அது ஒரு இதுவாகவே சொல்கிறேன். அதாவது நாம் ஒரு இந்த தொழில், தையல் தொழில்னு இறங்கிட்டோம் அப்படின்னும் போது மற்றவங்க கிட்ட நாம் வந்து நம்ம டைலர்ன்றதை அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு ஃபோன் வந்ததுனாலும் சரி, நான் என்ன டைலர் பேசுகிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கேயுமே உங்களை டைலர்ன்றதை முன்னிலைப்படுத்திங்க. ஏன்னா தொழில் ரீதியாக நம்மளை நாம் அடையாளப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் நமக்கான வேலைகள் நம்மளை நோக்கி நிறைய வர தொடங்கும். ஏன்னா அவங்க நம்மளை வந்து ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா இவர் இந்த தொழில் செய்கிறவர் அப்படின்றது அவங்க மனசுல பதியணும். அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட ஆக்டிவிட்டிஸ், பேச்சு எல்லாமே அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அமைச்சிட்டோம்னா நிச்சயம் நமக்கான வேலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேலைகளை நாம் செய்ய தொடங்கும் போது நமக்கான வேலைகள் பெருகும். நிச்சயம் நம்ம பெரிய அளவில் வளர்ச்சி அடைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரும் அதே மாதிரி இதெல்லாம் பின்பற்றுறீங்கன்னா, சின்ன சின்ன டிப்ஸ் பின்பற்றுறீங்கன்னா உங்களாலையும் நிச்சயம் பெரிய அளவில் சாதிக்க முடியும். நிச்சயம் சாதிப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.